அன்பான உறவுகளே, நான் கவிதை கூறப் போகின்றேன். திறங்கள் உங்கள் செவிகளை. கொங்குமலை சாரலிலே குளிர்ந்த தென்றலிலே தங்கமலரை பறித்து தமிழ் தாய்க்கு சூட்டிவிட்டு என் முதல் கண் வணக்கத்தை கூறுகிறேன். உலக மொழிகளின் தாயாம் முச்சங்கம் வளர்த்த மொழியாம் தேனும் இனிய மொழியாம் என்றும் தெவிட்டாத செந்தமிழ் மொழியாம். உயிருடன் கலந்த தாய்மொழியே பல வரலாறு கண்டவள் நீ. இலக்கணத்திற்கு ஒரு தொல்காப்பியம், இலக்கியத்துக்கு ஒரு சங்கிலக்கியம் கொடுத்தவள் நீ. செம்மொழி என்றும் மகுடம் சூட்டி உன் இலக்கண இலக்கியங்களை கண்டு பெருமை அறிந்தோர் தேனுண்ட வண்டு போல உன் மொழியின் சுவையில் மயங்கி கிடப்பர். எத்தனை மொழிகள் இருந்தாலும் எத்துணையும் இல்லாமல் வீர நடைபோடும் முன்னே எங்கள் தாய்மொழியாக அடைந்ததை எண்ணி பெருமிதம் கொள்வோம். தேன் என்றால் இனிக்கும், பூவென்றால் மணக்கும், சூரியன் உதிக்கும் திசையெல்லாம் தமிழ் மணக்கும். என் உயிருள்ளும் வரை தமிழே என் மூச்சாய் இருக்கும். வாய்ப்பிற்கு இணக்கம் வருகிறேன். வணக்கம்.